Nichachaya thampoolam அப்படிங்கிற அந்த படத்துல அவங்க கதாநாயகியாக நடிச்சிருப்பாங்க. sivajiganesan கதாநாயகன். அதுல ஒரு பாடல் இடம்பெற்றிருக்கும், பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா அப்படிங்கிற பாடல். இப்போவும் அந்த படம் ஹிட்டு தான், மக்கள் கேட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, ரசிக்கிறாங்க. யூடியூப் போன்ற வலைதளங்களில் அது மிகப்பெரிய ஹிட் அடித்து கொண்டிருக்கிற பாட்டு. அந்த பாட்டு தான் அவங்கள கொண்டு போய் பெரிய அளவுல கதாநாயகி ஆக்குச்சு. அந்த பாட்டு ஹிட் ஆகி படம் ஹிட் ஆகி நான் ஒரு முன்னணி ஹீரோயினி ஆனேன். அதே மாதிரி Thangamalai ragasiyam அப்படிங்கிற படத்துலையும் சிவாஜி அவருடைய நடிக்கிறப்போ அந்த படமும் மிகப்பெரிய ஹிட் ஆனதுனால எனக்கு பெயரும் புகழும் கிடைத்ததுன்னு சொல்லி சிவாஜி ஐயாவோட படத்துல நடிச்சதுனால நான் மிகப்பெரிய ஹீரோயின் ஆனேன் அப்படின்னு பேசியிருக்காங்க. அதே மாதிரி அவங்க மிகப்பெரிய கதாநாயகியா உயர்ந்த பிறகு புதுசா ஒரு கார் வாங்கியிருக்காங்க. அந்த கார்ல ஒரு ஷூட்டிங் போயிருக்காங்க. போகும்போது ஹைவே ரோட்ல வேகமா அந்த கார் போயிருக்கு. பின்னாடி ஒரு காரு ஃபாலோ பண்ணி வந்திருக்கு. இந்த காரை கிராஸ் பண்ணி முன்னாடி போய் அந்த கார் நின்றுருக்கு. இவங்க யாரு நம்ம காரை சேஸ் பண்ணி வர்றாங்க அப்படின்னு சொல்லி அதிர்ச்சியோட பார்க்கும்போது சிவாஜி ஐயா இறங்கி வந்திருக்காரு கார்ல இருந்து. வந்த உடனே டக்குன்னு ஐயோ இவரா நாம் அப்படின்னு சொல்லி அதிர்ச்சி, ஏன்னா எதிர்பார்க்கவே இல்லை அவர் வருவார்னு. அதிர்ச்சியை காரை விட்டு இறங்கி நீங்களா, நான் வேற யாருன்னு நினைச்சு பயந்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப சிவாஜி ஐயா வந்து காரை இவ்வளவு வேகமா ஓட்டாதம்மா, நீ ஒரு மிகப்பெரிய கதாநாயகி, பீக்கில் இருக்கிற, உன்னை நம்பி பல தயாரிப்பாளர்கள் பணம் போட்டிருக்காங்க, படங்கள் பாதி பாதியா எடுத்து முடிச்சிருக்குது, நீ இவ்வளவு வேகமா போனா எவ்வளவு பேருடைய வாழ்க்கை பாதிக்கும், கொஞ்சம் பொறுப்பா நடந்துக்கன்னு சொல்லி அந்த ஜமுனா அப்படிங்கிற அந்த நடிகைக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய நடிகர் அவர் எவ்வளவு பெருந்தன்மையா நடந்திருக்காரு பாருங்க. ஆனா அந்த காரு போற வரைக்கும் nadigai Jamuna காருன்னு கூட சிவாஜி ஐயாவுக்கு தெரியாது, புது கார் வாங்கினதும் தெரியாது. யாரோ ஒருத்தர் பொதுமக்கள் ஒருத்தர் போறாங்க, ஏதாவது ஆபத்துல விபத்துல மாட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்கள காப்பாத்துற விதமா தான் காரை நிறுத்தி பேச போயிருக்காரு. nadigai Jamuna அம்மா நின்றதுனால டக்குன்னு நீ அம்மா நீனே இப்படி பொறுப்பு இல்லாம நடந்திருக்கலாமா அப்படின்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருக்காரு. உடனே இவங்க நல்ல சரி இன்னமே பார்த்து நடந்துக்கிறேன்னு சொல்லிட்டு சரி புது கார் வாங்கியிருக்கோம், ஐயா வேற கரெக்டாக ஹைவே ரோட்டில் வந்து மாட்டிக்கிட்டாரு, என் காரை நீங்களே ஒரு தடவை ஓட்டி காட்டுங்க அப்படின்னு சொல்லி உங்க ஆசீர்வாதம் கிடைக்குன்னு சொல்லி டக்குன்னு சாவியை கொடுத்துட்டாங்க. இப்போ சிவாஜி ஐயா வந்து காரை ஓட்டி கொஞ்சம் தூரம் ஓட்டிட்டு போயிட்டு வாழ்த்து சொல்லியிருக்கார். அதாவது அந்த இடத்துல நடிகே தான் அப்படின்னு தெரிஞ்சு கூட அவர் போகலை. பொதுவா யாருமே இந்த மாதிரி வேகமா போகக்கூடாது, அவங்களை நம்பி குடும்பம் இருக்கு, குழந்தை இருக்கும், ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்ன பண்றது அப்படிங்கிற எண்ணத்துல தடுக்கத்தான் போனாரு. நடிகைன்னு சொன்ன உடனே அவருக்கு மேற்கொண்டு அவங்க பர்சனல் உயிர் போறது மட்டுமில்லை, அவங்கள நம்பி போட்ட ப்ரொடியூசரோட பணமும் போயிடும். அந்த பொறுப்பு இருக்கு பாருங்க, சமூக பொறுப்பு, தொழில் பொறுப்பு, அதுதான் ஒரு கலைஞனை உயர்த்தும். அதுல சிவாஜி ஐயாவுக்கு இருந்திருக்குங்கிறதான் உண்மை. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட சந்திப்போம். நன்றி.